உப்பு புளி காரம் ஒரு குறுங்கதையோடு இந்த கதை ஆரம்பமாகுது. இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு குடும்பம். முதல்ல அன்னம் ஹாஸ்பிட்டல் பின்னாண்ட ஒரு குடும்பம் இருக்குது. அதில் சுப்பிரமணி சிவ சுப்பு அப்படின்ற ஒரு பேருக்கு 3 பசங்க. அவங்க 3 பசங்களில் 3 பெண் குழந்தை, பெண்ணுங்க, ஒரே ஒரு பையன். அந்த ஒரு பெரிய பொண்ணு சின்மயி ரொம்ப அழகாக இருப்பாள். அவள் வக்கீல் கோர்ஸ் எடுத்துகிட்ருக்கா. ரெண்டாவது பொண்ணு ஜிம் கிளாஸில் இருக்கிறா. மூணாவது பொண்ணு வேலை தேடிட்டுருக்கிறா. இதுதான் கதை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஷர்மின்ட்டு ஒருத்தர், அவங்க ஹஸ்பண்டை இவளும் பேசிக்கிறதே இல்லை. அவள் ரொம்ப ஃபேன்சியாக இருப்பாள். அவங்க ஹஸ்பண்டுக்கு இவளை சுத்தமாக பிடிக்காது. அவர் ஒரு நாய்க்குட்டியோடவே இருப்பார். அவங்களுடைய பையன்தான் சிவா. இவன் செவன்த் சேனலில் வேலை செய்துட்டுருக்கான். அவன் கூடவே செவன்த் சேனலில் அவன் ஒரு ஏறக்குறைய ஒரு டைரக்டர் மாதிரி இருக்கிறான். எல்லாம் ஸ்கிரிப்ட்லாம் எழுதுறது தான் இவன் தான், ஷூட் பண்ணுறதும் இவன் தான். இந்த சேனல்லையே திபுன்னு ஒருத்தனும் இருக்கிறான். அவனுக்கு எப்போ பார்த்தாலும் அப்பா மகன் சென்டிமெண்டல் வரும். அவனுக்கு அது சுத்தமாக வராது. அதால் நிறைய அவமானப்படுவான். ஏன்னா அவங்க அப்பாவை இவன் பார்த்தது கிடையாது. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா ஓடி போயிட்டார். இதால் அவன் ரொம்ப அவமானப்படுறான். இதுதான் முன்கதை சுருக்கம். இப்போ நம்ம கதைக்கு வந்துடலாம். இதான் முதல் மெயின் கேரக்டர்ஸு. இதில் இப்போது இவன் என்ன பண்ணுறா, யாஷிகா முதல்ல இப்படி குயிக் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போகும்போது இல்லை, யாஷிகா வேலைக்கு போகிறா. வேலைக்கு போனால் அங்கே அவளுக்கு அப்ளிகேஷன் எழுதுறதுக்கு பேனா கிடைக்காது. பேனா மேடம் அங்கே இருக்கிற ரிசப்ஷன்ட்லேயே பேனா பேனா பேனான்னு கேட்பா. அவங்க என்னது ஒரு அப்ளிகேஷன் எழுத ஃபில்லப் பண்ணுறதுக்கு வேலைக்கு வரீங்க, ஒரு பேனா கூட எடுத்துகிட்டு வர மாட்டிங்களா அப்படின்றாங்க. அவங்க பேக்லேயே ஒரு உடஞ்ச பேனா இருக்குது, அதை எடுத்து எழுதுறா இவ. அதுவும் ஐயோ அது என் சென்டிமெண்டல் பேனா, அதை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவள் எடுத்து ஃபில்லப் பண்ணுறா. ஃபில்லப் பண்ணிவிட்டு நேராக தட தட தடன்னு ஓடுறா. அந்த பேனாவை அவங்க கொடுத்துட்டு போக சொல்கிறாங்க, மறந்துட்டாங்க. மறந்துட்டு யாஷிகா ஓடுறா. எதிரில் திப்பு வரான். திப்புக்கு ரொம்ப பெருமை, தான் ஒரு பெரிய ஸ்டாரு, எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றதுக்காக அவனும் அவனுடைய கூட ஒரு இவனும் வரான், செக்ரட்டரி மாதிரி. அவன் பாரு என்னை ஓடியாரு பாரு, என்கிட்ட என்னோட செல்ஃபி எடுத்துக்கிறது அந்த பொண்ணு ஓடியாருது அப்படின்ட்டு அவனை தள்ளி விட்டுட்டு ஓடுறா. அவளுக்கு ஒரே சிரிப்பு வருது அந்த இவனுக்கு, செக்ரட்டரிக்கு. திரும்ப ஓடியாரா, வருது வருது சார், ஏய் சிரிக்காதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப வந்து, சார் உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது சார், சத்தியமாக உங்கள் தலையில் அடித்து சொல்கிறது தெரியாது சார், ஆனால் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் சார், இந்த பேனா வாங்க முன்னாடி ஒரு லேடி இருக்கும் அதுக்கிட்ட கொடுத்துடுங்க சார் சொல்லிவிட்டு இவ ஓடிடுறா. அவனுக்கு ரொம்ப எரிச்சலாகிடும். ஓடி போயிட்டு இவ போய் அந்த இன்டர்வியூக்கு போகிறா. இன்டர்வியூக்கு போனவுடனே இவங்க கேட்குறாங்க, நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. அந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் இவ ஆன்சர் பண்ணுறா. நீ உனக்கு இது மாதிரி டிவி மீடியாலாம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டா சார் அப்படி. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, எல்லாமே நான் எழுதுவேன், எல்லாமே நான் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு எதுவுமே கிடையாது sir, boy friend girl friend dating இது எதுவுமே கிடையாது சார், நான் ரொம்ப பர்ஃபெக்ட் சார் அப்படின்றா. அவளுக்கு உடனே வேலை கொடுத்துட்றாங்க. வேலை கொடுத்துட்ட உடனே இவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. வாஷிங் ரூம் போகிறா. வாஷிங் ரூமில் இவ தடுக்கி விழுந்துடுறா. ஒருத்தர் மேலே இடிச்சுக்கின்னு தடுக்கி விழுந்துடுறா. திரும்பி பார்த்தா அது அவ காலேஜ்மெண்ட்டில் இருந்த ஜானி. அவளை பார்த்துட்ட உடனே இவளுக்கு பக்குன்னு ஆயிடுது. ஏன்னா அவளுடைய இதை மட்டும் பார்க்குறா, என்னது இது இவ இருக்கிறாளே அப்படின்றதுக்காக. ஏன்னா அவள் காலேஜில் ஸ்கூலில் படிக்கும்போது செம்மையாக ஓட்டப்பயிற்சி பண்ணின்னு இருந்தா. அவளுக்கு கால் பிரேக் ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கும்போது கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு ரொம்ப பெரிய உடம்பு ஆயிடுச்சு. ஒரு 99 100 கேஜியில் ஆகிட்டு இவ காலேஜுக்கு ஃபஸ்ட் இயர் வந்துட்டுருப்பா. அப்போது ஃபஸ்ட் இயரு இவ ஜானுன்னு பயங்கரமாக இவளை கலாய்ச்சிட்ருப்பா. நீ என்ன ஆட்டோவில் வரியா, லாரியில் வரியா, ஷேர் ஆட்டோவில் வரியா, ஏற்ற மாட்டாங்களே, எதில் வந்த நீ அப்படின்னு கலாய்ப்பா. இவ அழு அழுன்னு அழுவா, எல்லாரும் சிரிப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் சாப்பிட உட்காரும்போது இந்த அது என்னடா அது பாவு பஜ்ஜி எடுத்து சாப்பிட்றா. பாவு பஜ்ஜி எடுத்து இவ 4-5 எடுத்து வச்சுட்ருக்கா, ஆர்டர் கொடுத்துட்ருக்கா. அதை இவங்க எதிரில் உட்காந்துட்டு அவளை கிண்டலாக பார்க்குறாங்க. இவளுக்கு ரொம்ப எரிச்சலாக ரொம்ப அவமானமாக ஆகிடுது. அப்போது இவ வெளியில் வந்துடுறா. அவளுக்கு வேலை கிடச்சிருச்சு, அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு. ஆனாலும் இவ கீழே நம்மளால் வேலை செய்ய முடியாதுன்றதுக்காக வெளியில் வரா. இதுக்குள்ளே சின்மயி சிவாவும் ரொம்ப டீப் லவர்ஸ். அவங்களுக்கு பிரேக்கப் பண்ணிட்டா சின்மயி. அதுக்காக இவன் என்ன பண்ணுறான், அது அந்த சோகத்திலே இருக்கான். இவனும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, சின்மயியும் கல்யாணம் பண்ணிக்கல. அன்னைக்கு காலேஜ் மென்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. அந்த கூட்டத்துக்கு இவன் போகிறான். இவன் முதல்ல வரமாட்டேன்னு சொல்கிறான். அப்புறம் சின்மயி வரான்றதுக்காக இவன் போகிறான். சிவா போகிறான். சிவா அங்கே போனால் அங்கே இவன் அவள் சின்மையும் இவனை தான் தேடிக்கிட்டே இருப்பாள். என்ன தானே தேடின, என்ன தானே தேடின, உன்னை நான் தேடல அப்படின்னு சொல்லுவாள். அப்புறமா இவ போய் எதுக்காக பிரேக்கப் பண்ண அது மட்டும் சொல்லிவிடு, நான் போயிடுறேன். எதுக்காக நம்ம காதலை பற்றி இந்த காலேஜில் இருக்கவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, எல்லாரும் ஒரு அவ்வளோ அருமையான ஜோடி, மேட்ச் ஃபார் ஈச் அதர்ன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு நம்ம அவ்வளோ லவ் பண்ணியிருந்தோம், எதுக்காக என்னை பிரேக்கப் பண்ண அப்படின்னு இவ கேட்குறா. பதிலே சொல்ல மாட்டான், நீ ஒரு சேடிஸ்ட்னு சொல்லிட்டு அவன் கோவமாக போயிடுவான். அப்போது இவ அழுவா. அதுக்கப்புறம் சின்மயி அழுவா. இது இந்த பக்கமாக இவ கீர்த்தி ஃப்ரெண்ட்ஸுகளோட உட்காந்து சாப்பிட்டுன்னு இருப்பாள். அவ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிட்ருக்கோம், அதுக்காக ஒரு ட்ரீட் கொடுத்துட்ருப்பா. அவங்க ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்ருப்பா, அதெல்லாம் சாப்பிட்டுருப்பா. பெரிய டின்னர் கொடுப்பியானா, கொடுப்பேன் கொடுப்பேன் கல்யாணம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுடைய கீர்த்திக்கிட்ட ஒரு ஹேண்ட்பேக் இருக்கும். அந்த ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், ஐய் ரொம்ப அழகாக இருக்குது என் ஹேண்ட்பேக், இவ்வளோ காஸ்ட்லியான ஹேண்ட்பேக்லாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டோம், இதெல்லாம் நாங்கள் பார்த்து செல்ஃபி எடுத்துக்கிறதோடு சரி அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது இவளுக்கு பக்குன்னு ஆயிடுது. இது ஏன்னா அது சின்மையுடையது, அவங்க அக்காவுடையது. அவன் மட்டும் நான் இந்த ஹேண்ட்பேக்கை பார்த்தானா அப்படின்னு நினச்சி திரும்பி பார்க்குறா, சின்மயி இருக்கிறா. சின்மயி இவளுக்கு பயமாயிடுது. ஹேண்ட்பேக் எடுத்து ஒழிச்சுக்கிறா. ஏன்னா ஒரு தடவை இவ அவளுடைய கம்பலை இவ போட்டுன்னு போனதுக்கே இவ அடித்து அடி அடின்னு அடித்து இவ பிடுங்கிக்கிட்டா. அக்கா அக்கா நான் மேட்சிங் கம்பல், ஒரு சின்ன கம்பல் தானேக்கா நான் போட்டுன்னு போகிறேன்க்கா அப்படின்னா அவள் விடவே இல்லை, அதை பிடுங்கிக்கிட்டா. அது நினச்சிக்கிட்டு இவ வீட்டுக்கு போகிறா. இவ வீட்டுக்கு போகும்போது இவளுடைய துணியெல்லாம் எடுத்து டப்பில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்றா. இவ வந்து அக்கா என்னுடைய நல்ல துணியெல்லாம் நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்கன்றா. இவங்க ரெண்டு பேரும் மூணு நாலு ரெண்டு பேரும் பயங்கரமாக அந்த தண்ணியிலேயே சண்டை போட்டுருக்காங்க ஷவரில். அப்போது அவங்க ரெண்டு பேர் உதயம் யாஷிகாவும் வந்துடுறாங்க. 4 பேரும் தண்ணியில் கட்டி புரண்டு விழறாங்க. விழுந்து அப்போ அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்னடி இது, இப்படியா உங்களை பிள்ளைங்களை வளர்த்து வச்சிட்ருக்கேன், இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே தீரணும், ஹோட்டலை நீங்கள் சுத்தம் பண்ணணும் அப்படின்றாங்க. இவங்க 4 பேரும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. நீங்கள் 2 பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்கு எங்களுக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு யாஷிகா உதயம் சொல்கிறாங்க. உதய IAS படிக்க வைக்கிறதுக்காக அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அவன் இன்றைக்கி ஹோட்டலை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் யாஷிகாவுக்கும் இவளுக்கும் கீர்த்திக்கும் இவளுக்கும் சண்டை வந்துடுது. அவள் மாப் போட்டுக்கிட்டே வரா, இவ இது மேலே நடந்துக்கிட்டே வரா. என்னடி நான் மாப் போட்டுக்கிட்டே வரேன், நடந்துக்கிட்டே வரேன் அப்படின்னு. அப்படி தான் நடப்பேன், அப்படி தான் நடப்பேன், தொப்பு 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 நடக்கிறா. அப்போது கீர்த்தி கீழே விழுந்துடுறா. விழுந்த உடனே இவங்க எல்லாம் 4 பேரும் ஓடியாந்துடுறாங்க. ஓடியாந்து தூக்கி, என்னடி கால் வலிக்குதா, கால் வலிக்குதா அம்மா செல்லும் அப்படின்ட்டு அவளை தூக்கி உட்கார வச்சுட்டு இவங்க வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் இவங்க அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதுதாண்டி நம்ம பசங்க, இது கூட உனக்கு தெரியலையே, நம்ம பசங்க எவ்வளோ அன்பான பசங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது யாஷிகாவுக்கு வேலை கிடச்சிட்ட வேலையை வீட்டில் வந்து சொல்லலை. என்னம்மா ஆச்சு, வேலை கிடச்சிடுச்சா அப்படின்றாங்க. இவ சொல்ல மாட்டேங்கிறா, அப்படியே போயிடுறா. இதுக்குள்ளே இவனுக்கு திபுக்கு திரும்பவும் அப்பா அம்மா சென்டிமெண்டலில் ஒரு வெப் சீரியல் கொடுக்குறாரு. என்ன சார் திரும்ப அப்பா அம்மா சென்டிமெண்டலா, எதுக்கு சார், அப்பா போயிட்டாரா அப்படின்னு. போயிட்டார் சார் அப்படின்றா. போயிட்டாருனா காலம் போயிட்டார் ஐயோ அப்படின்றா. இல்லை சார் 4 வயசு இருக்கும்போது ஓடி போயிட்டார் சார். ஆனால் சரி என்கிட்ட கொடுங்க, வெப் சீரியல் சொல்கிறீங்க, நான் படித்து பார்க்குறேன், வந்துச்சுன்னா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த வெப் சீரியலை திப்பு எடுத்துகிட்டு போகிறான். இவ்வளோ இது வரலும் தாங்க இந்த 5 எபிசோட் கதை. இது 5வது எபிசோட் முடிஞ்சிடுச்சு.